10,000 ரூபா சம்பாதிக்கிற ரூல்ஸ் தான் உங்களுக்கு தெரியுது. அந்த 50,000 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு என்ன தெரியணும் அப்படிங்கிற ரூல்ஸ் உங்களுக்கு தெரியல. ஏற்கனவே ஒரு சட்ட திட்டங்கள் இருக்குது. ஒரு பணம் வரத்துக்கு, ஒரு உடம்பு நல்லா இருக்கிறதுக்கு, நம்ம தேவைகள் நிறைவேற்றுறதுக்குன்னு ஒரு சட்டங்கள் இருக்குது. இந்த இயற்கை தானாக நடக்கிற இயக்கம் உருவாக்கி வச்சிருக்கு. அதை நீ எப்போ ஃபாலோ பண்ணலையோ அப்போ உனக்கு அடி வாங்குவீங்க. நான் வந்து அந்த சொத்து வரத்துக்கு, அந்த பணம் வரத்துக்கு, அந்த நோய் வரத்துக்கு என்னோடய ரூல்ஸை ஏற்கனவே இறைவன் சில ரூல்ஸை சட்டத்திட்டங்களை போட்டிருக்காரு. அந்த ரூல்ஸை நான் ஃபாலோ பண்ணல. அதனால் எனக்கு பணம் கிடைக்கல, சொத்து கிடைக்கல, நோய் வந்துருச்சு, நான் நினச்ச வீடு கிடைக்கல, நான் கிடைச்ச நபர் கிடைக்கல, நான் நினச்ச வேலை கிடைக்கல, நான் கிடைச்ச தொழில் என்னால் சக்ஸஸ் ஆக முடியல அப்படிங்கிறது தான் உண்மைத்தன்மை. ப்ரேயர் மட்டும் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா இந்த விதி, கர்மா, தலையெழுத்து இதெல்லாம் நீங்கள் சொல்லவே மாட்டீங்க. அன்பு வணக்கம். அதாவதுங்க, நம்ம தேவைகளை நமக்கு மேலே இருக்கிற சக்தி கிட்ட, இந்த இயற்கை கிட்ட, பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்குறோம். பணம் வேணும்னு கேட்குறோம், உடல் நலமாக இருக்கும்னு கேட்குறோம், நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு ஏதாவது தேவைகள் நடக்கணும்னு கேட்குறோம். ஏன் நடக்க மாட்டேங்குது? எப்போவாவது யோசனை பண்ணியிருக்கீங்களா? ஸோ இந்த காணொலியில் அது ஏன் நடக்கலை? அப்போது நம்ம கேட்குற வழிமுறைகளில் எங்கேயோ ஒரு கோளாறு இருக்குது. ஓகேங்களா? அதை பற்றி பார்க்கலாம். அதே மாதிரி இந்த கன்க்ளூஷன் பார்ட் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையில் செயல்படுத்தியிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா, ஏதாவது ஒன்று நடக்கலைன்னு வச்சிங்களேன், இது விதிப்படி நடந்துருச்சு, இது என்னோடய கர்மா, இது என் தலையெழுத்து அப்படின்னு சொல்கிறீங்க. அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நமக்கு ப்ரேயர் பண்ண தெரியல, கேட்க தெரியல அப்படிங்கிறத இந்த கன்க்ளூஷன் பார்ட்டில் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம தேவைகள், இப்போ ஹெல்த்து எல்லாருக்குமே ரொம்ப முக்கியம். நம்ம என்ன கேட்குறோம்? சுகர் கண்ட்ரோலில் இருக்கணும்னு கேட்குறோம். என் பொண்ணுக்கு இந்த டிசீஸ் இருக்குது, இந்த நோய் இருக்குது, சீக்கிரம் நல்லாகணும்னு கேட்குறோம். எங்கள் அப்பாவுக்கு இந்த ஹார்ட்டில் இந்த பிரச்சனை இருக்குது, இது நல்லாகணும்னு கேட்குறோம். கரெக்டாகுதா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். கேட்குறீங்க, ஆனால் அது நடக்கலை. அதே மாதிரி பண விஷயத்துக்கு வாங்க. எனக்கு மாதம் 50,000 ரூபா சம்பளம் வர மாதிரி ஒரு வேலை வேணும் அப்படின்னு கேட்குறீங்க. இந்த தொழிலில் எனக்கு டெய்லி 10,000 ரூபா லாபம் வரணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. என்னோடய டியூ இவ்வளோ இருக்குது, நான் சிறப்பாக கட்டிடணும் அப்படின்னு கேட்குறீங்க. நடக்குதா? நடக்கிறதில்ல. ஏன்? பார்க்கலாம். அதே மாதிரி உறவு முறை, என் கணவர் நான் சொல்கிற மாதிரியெல்லாம் இருக்கணும், கணவர்மார்கள் என் மனைவி இப்படியெல்லாம் இருக்கணும், என் மருமகன் நான் சொல்கிற மாதிரி இருக்கணும், என் பையன் லைஃப் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஆனால் நடக்குதா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையோட பொருத்தி பாருங்கள். ஏதோ 1 2 சின்ன சின்ன நிகழ்வுகள் நடந்திருக்கும், பெரிய நிகழ்வுகள் நடந்திருக்காது. காரணம் என்னென்னா ப்ரேயர், அந்த வேண்டுதல் நமக்கு எப்படி கரெக்டாக வேண்டணும் அப்படிங்கிற வழிமுறைகள் நமக்கு தெரியல. இதை இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாங்க. இந்த வேண்டுதல் வழிமுறைகளுக்கு முன்னால் ஒரு புரிதல் தன்மைக்கு வாங்க. இந்த வேண்டுதலோட ப்ராசஸ் எப்படின்னு பார்க்கலாங்க. அதாவது ஆன்மீகத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, தானாக நடக்கிற இயக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பல பேர் சொல்லலாம். தானாக நடக்கிற இயக்கம்னு சொல்லலாம், இயற்கையின் சட்டம்னு சொல்லலாம், யூனிவர்ஸ் லான்னு சொல்லலாம், இறைவனின் இயக்கம், கடவுளின் திட்டம், நேச்சுரல்ஸ் லா, இப்படி எது வேணால் சொல்லலாங்க. இந்த தானாக நடக்கிற இயக்கம் அப்படிங்கிறத இது அத்தனையும் உணர்த்துது. இது ஏற்கனவே நமக்கு மேலே இருக்கிற சக்தி இதை படைச்சிருக்கு. இன்னும் புரியுற மாதிரி சொல்லட்டுங்களா? இப்போ நம்ம உயிர் வாழ்கிறோம். நமக்கு உயிர் வாழ்கிறதுக்கு காற்று வேணும். அந்த காற்றை நமக்கு மேலே இருக்கிற சக்தி கொடுத்துருக்கு. எப்படி கொடுத்துருக்கு? அந்த காற்றுக்காக சில தாவரங்களை படைச்சிருக்கு. கரெக்டுங்களா? அந்த தாவரங்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக பூமியை படைச்சிருக்கு. அந்த பூமி செழிப்பாக இருக்கணுங்கிறதுக்காக பல விலங்கினங்கள், நுண்ணுயிர்களை படைச்சிருக்கு. அதற்கு தண்ணி வேணும், நமக்கும் தண்ணி வேணுங்கிறதுக்காக தண்ணியை கொடுத்துருக்கு, மழையை கொடுத்துருக்கு. புரியுதுங்களா? இயற்கையை கொடுத்துருக்கு. அப்புறம் அதுக்கு வெப்பம் வேணுங்கிறதுக்காக சூரியனை கொடுத்துருக்கு, குளிர்ச்சி வேணுங்கிறதுக்காக சந்திரனை கொடுத்துருக்கு. நமக்கு தூக்கம் வேணும், இரவு பகல் வேணுங்கிறதுக்காக அந்த சூரியன் சந்திரனை நமக்கு படைச்சிருக்கு, பூமியை படைச்சிருக்கு, கோள்களை படைச்சிருக்கு. அந்த பூமி சூரியனை தன்னைத்தானே சுற்றிட்டு இருக்கு. இந்த மாதிரி இந்த அத்தனை இயக்கங்களையும் நமக்கு மேலே இருக்கிற சக்தி, நீங்கள் நினைக்கிற மாதிரி அது இறை சக்தியாக இருக்கலாம், எதுவோ ஒன்று நமக்கு மேலே இருக்கிற சக்தி படைச்சிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த இயக்கம் எந்த இறைவனும் வந்து கரெக்டாக நடக்குதான்னு பார்க்கறது இல்லைங்க, இது தானாக நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் நான் என்ன சொன்னேன், தானாக நடக்கிற இயக்கம். ஸோ நம்ம வாழ்க்கையில் நம்மளை சுற்றி இருக்கிற பிரபஞ்சம், இந்த இயற்கை, இந்த யூனிவர்ஸ், நமக்கு மேலே இருக்கிற சக்தி தானாக நடந்துகிட்ருக்கு. இந்த தானாக நடக்கிற இயக்கம் சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு தேவையான அத்தனை அம்சங்களையும் கொடுத்துட்ருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி தாங்க நம்ம உடம்பு எடுத்துக்குங்க, தானாக நடக்கும் சில இயக்கங்கள். நம்ம இதயம், கல்லீரல், நுரையீரல் எல்லாமே பார்த்திங்கன்னா தானாக தன் வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கும். இது நம்மளோட படைப்பு. ஸோ எப்போ நம்ம பிரார்த்தனை நடக்கலை, இது எதுக்காக இந்த தானாக நடக்கிற இயக்கத்தை சொன்னேன்னாங்க, நம்மளை சுற்றி இந்த இயற்கை, இந்த யூனிவர்ஸ், இந்த பிரபஞ்சம், இந்த இறைவன், இந்த கடவுள் தானாக நடக்கிற இயக்கத்தை புகுத்தி இருக்கிறாரு. அதை நம்ம பார்க்குறோம். நம்ம உடலிலும் அதே அமைப்புகளை செயல்படுத்தியிருக்கிறார். ஸோ நீங்கள் அதற்கு இணங்கி உங்கள் தேவைகளை தேவையின் அடிப்படையில் நீங்கள் ப்ரேயர் பண்ணிங்கன்னா 100% கிடைத்தே தீரும். ஏன் தெரியுங்களா கிடைக்கல? ஆசையின் அடிப்படையில் எப்போ நம்ம போகிறோமோ, ஆசைன்னா என்னங்க? ஆசையின் அடிப்படையில் எனக்கு இது சீக்கிரம் வந்துடணும், இந்த பணம் வந்துடணும், இந்த சொத்து வந்துடணும், இந்த கார் வாங்கிடணும், இந்த வீடு வாங்கிடணும், இந்த பிஸ்னஸில் நான் கோடி கோடியாக சம்பாரிச்சிடணும்னு சொல்லிட்டு எப்போ இந்த ஆசை வருதோ, நல்லா புரிஞ்சுக்குங்க. நான் ஒரு மிகப்பெரிய லாஜிக்கை ஒரு 10 மினிட்ஸில் உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்கள்.
இப்போது பணம் நமக்கு வேணும், பணம் நமக்கு வேணும், அதுக்கு வருவதற்குன்னு சொல்லி 1000 சட்டத்திட்டங்கள் இருக்குது. பணம் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு 1000 சட்டத்திட்டங்கள் இருக்குது. அந்த சட்டத்திட்டங்கள், அந்த ரூல்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அது இந்த தானாக நடக்கிற இயக்கம், இந்த இறை சக்தி ஆல்ரெடி ஃபார்ம் பண்ணி வச்சுருக்கு. ஆனால் நான் கரெக்டாக ரூல்ஸ் பிரகாரம் ஃபாலோ பண்ணுறேனான்னு பாருங்கள். நான் ரூல்ஸை ஃபாலோ பண்ணால் அந்த பணம் என்கிட்ட கிடச்சிரும். இப்போ புரியுதுங்களா? நான் ரூல்ஸை ஃபாலோ பண்ணலைன்னா அந்த பணம் எனக்கு வராது. இன்னும் புரியுற மாதிரி சொல்லட்டுங்களா? இப்போது நமக்கு ஹெல்த், உடம்பு நல்லா இருக்கணும். நல்லா இருக்கிறதுக்குன்னு ஒரு 1000 ரூல்ஸ் இருக்குது. நல்லா இருக்கக்கூடாதுன்னு ஒரு 1000 ரூல்ஸ் இருக்குது. நல்லா இருக்கணும்னா என்னங்க? உடல் பயிற்சி பண்ணணும், நல்ல உணவு சாப்பிட்ணும், காலையில் வாக்கிங் போகணும், சாயந்தரம் வாக்கிங் போகணும், சூரியனை பார்க்கணும், நல்லா தூங்கணும், மனசு தெளிவாக இருக்கணும், எல்லாமே நமக்கு தெரியும். அந்த ரூல்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணலைன்னா உடம்பு நல்லா இருக்காது. அதேமாதிரி பணம் சம்பாதிக்கணும், பணம் நம்மக்கிட்ட வரணும்னா ஒரு சட்டத்திட்டங்கள் இருக்குது. இந்த சட்டத்திட்டங்களை நமக்கு மேலே இருக்கிற சக்தி, இந்த இறைத்தன்மை, தானாக நடக்கிற இயக்கம் ஆல்ரெடி செட் பண்ணியிருக்கு. நம்ம என்ன பண்ணுறோம், அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணாதனால எப்பப்போ நீங்கள் ரூல்ஸை ஃபாலோ பண்ணலையோ, தப்பு பண்ணுறீங்களோ, அந்த பணம் நம்மக்கிட்ட வராது. உடல் நலமாக இருக்கிறதுக்கு ரூல்ஸை ஃபாலோ பண்ணலைன்னா நமக்கு நோய் வந்துடும். இப்போ புரியுதுங்களா? ஆனால் நம்மளாம் என்ன சொல்கிறோம், என் தலையெழுத்து, அதனால தான் அந்த பணம் எனக்கு வரல, அந்த வீடு எனக்கு கிடைக்கல, இந்த சொத்து கிடைக்கல அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். என் தலையெழுத்து, என் விதி, இது என் கர்மா அப்படின்னு சொல்கிறீங்க. அது கிடையாது. நான் ரூல்ஸை ஃபாலோ பண்ணாதனால, நல்லா கவனிங்க, நான் வந்து அந்த சொத்து வரத்துக்கு, அந்த பணம் வரத்துக்கு, அந்த நோய் வரத்துக்கு என்னோடய ரூல்ஸை ஏற்கனவே இறைவன் சில ரூல்ஸை, சட்டத்திட்டங்களை போட்டிருக்காரு. அந்த ரூல்ஸை நான் ஃபாலோ பண்ணல, அதனால் எனக்கு பணம் கிடைக்கல, சொத்து கிடைக்கல, நோய் வந்துருச்சு, நான் நினச்ச வீடு கிடைக்கல, நான் கிடைச்ச நபர் கிடைக்கல, நான் நினச்ச வேலை கிடைக்கல, நான் கிடைச்ச தொழில் என்னால் சக்ஸஸ் ஆக முடியல அப்படிங்கிறது தான் உண்மைத்தன்மை. ஆனால் நிறைய பேர் என்ன சொல்லிடுறீங்க, என் தலையெழுத்து, என் நேரம், என் கர்மா சொல்கிறீங்களா? ஒன்றுமே கிடையாதுங்க. கர்மா, தலையெழுத்து, என் விதிப்படி, ஆஹா, நம்ம ரூல்ஸை ஃபாலோ பண்ணாதனால அந்த ரூல்ஸ் தான் உங்களை அடிக்குது. இப்போ புரியுதுங்களா? ஸோ இப்படி தான் நம்மளோட இயக்கம் இருக்குது. ஸோ நமக்கு மேலே இருக்கிற சக்தி இந்த மாதிரி தான் நம்மளோட இயக்கத்தை செயல்படுத்தியிருக்கு. அப்போது நம்ம எப்படி ப்ரேயர் பண்ணோம்? இப்போ ப்ரேயருக்கு வருவோம். அப்போது நம்ம கேட்குற வழிமுறைகள் சரியா இல்லை. நிறைய பேர் என்ன தெரியுங்களா நினைக்கிறீங்க, இந்த வீடு கிடைக்கல, இந்த பொண்ணு கிடைக்கலன்னா எனக்கு அதிர்ஷ்டம் இல்லை, இது என் தலையெழுத்து, நான் என்ன பண்ணுறது, என் தலையெழுத்து, உன்னையெல்லாம் கட்டிட்டு நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி காரணத்தை தள்ளி போடுறீங்க. காரணம் அது கிடையாது. நீங்கள் ரூல்ஸை ஃபாலோ பண்ணல, அதனால தான் இப்படி இருக்கிறீங்க. இப்போ புரியுதுங்களா? ஒருத்தன் 10,000 சம்பாதிச்சிட்டு இருக்கிறான், 50,000 சம்பாதிக்கணும், நான் மேனேஜர் ஆனால் 50,000 எனக்கு சம்பளம் வரும், தெரியும் உங்களுக்கு. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? 10,000 சம்பாதிக்கிற ரூல்ஸ் தான் உங்களுக்கு தெரியுது. அந்த 50,000 சம்பாதிக்கிறதுக்கு என்ன தெரியணும் அப்படிங்கிற ரூல்ஸ் உங்களுக்கு தெரியல. இன்னொருத்தன் அந்த வேலையை செய்யும் பொழுது ஏன் உங்களால் செய்ய முடியாது? இப்போ புரியுதுங்களா? ஸோ ஆனால் காரணம் என்ன சொல்கிறது? என் நேரம், என் தலையெழுத்து, என் விதி, என் கர்மா.
தயவு செய்து உங்களோட விதி, தலையெழுத்து, கர்மா அப்படின்னு ஒன்று கிடையாதுங்க. புரியுதுங்களா? இந்த வீடியோ ஒன் செகண்ட் இன்னொரு தடவை பாருங்கள், இந்த உண்மைத்தன்மை புரியும். ஏற்கனவே ஒரு சட்ட திட்டங்கள் இருக்குது. ஒரு பணம் வரத்துக்கு, ஒரு உடம்பு நல்லா இருக்கிறதுக்கு, நம்ம தேவைகள் நிறைவேற்றத்துக்குன்னு ஒரு சட்டங்கள் இருக்குது. இந்த இயற்கை தானாக நடக்கிற இயக்கம் உருவாக்கி வச்சிருக்கு. அதை எப்போ ஃபாலோ பண்ணலையோ அப்போ அடி வாங்குவீங்க. சார், நான் அடி வாங்காமல் என்னோடய தேவைகள்லாம் கிடைக்கணும் சார், எப்படி சார் நான் ப்ரேயர் பண்ணணும்? பாயிண்ட்டுக்கு வந்துட்டோமா? அதை தான் இந்த வீடியோனுடைய கன்க்ளூஷன் பார்ட். அப்போ எப்படி ப்ரேயர் பண்ணணும்? இந்த ப்ரேயர் பண்ணால் என்ன சார் ஆகும்? அந்த பணம் கிடைச்சிருமா? நான் நினச்ச வேலை கிடைச்சிருமா? நினச்ச தொழிலில் சம்பாரிச்சிடலாமா? உடல் நலம் நல்லா இருக்குமா? அப்படி கிடையாதுங்க. நீங்கள் நான் சொல்கிற ப்ரேயரை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா, நல்லா புரிஞ்சுக்கங்க, நமக்கு மனசுன்னு ஒன்று இருக்குது. நான் சொல்கிற ப்ரேயரை, அஃபர்மேஷனை நீங்கள் பாசிட்டிவாக செயல்படுத்துனீங்கன்னா என்னோடய மனசுக்கு அந்த தானாக நடக்கிற இயக்கம், அந்த பிரபஞ்சம் ஒரு ஸ்கில்லை, ஒரு என்ன செய்யணும், அந்த ரூல்ஸ் எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஸ்கில்லை டெவலப் பண்ணும். இப்போ புரியுதுங்களா? ஏன்னா ரூல்ஸ் நமக்கு தெரியல. அந்த ரூல்ஸை எப்படி நீ டெவலப் பண்ணணும், அந்த பணம் வரத்துக்கு நீ என்ன செய்யணும், அந்த உடல் நலமாக இருக்கிறதுக்கு நீ என்ன செய்யணும், அந்த தொழிலில் நீ சக்ஸஸ் ஆகிறதுக்கு என்ன செய்யணும், இவங்களை நீ கல்யாணம் பண்ணிக்கணும், அதுக்கு நீ என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி அதற்குண்டான யுத்திகள், அதற்குண்டான ஸ்கில்லு, அதற்கு டெவலப் பண்ணக்கூடிய சூழ்நிலையை இன்ட்யூஷன் மூலமாக இந்த தானாக நடக்கிற இயக்கம் பிரபஞ்சம் செயல்படுத்தும். இவ்வளோதாங்க சயின்ஸ், இவ்வளோதாங்க கான்செப்ட். புரியுதுங்களா? ஸோ நான் எப்படி ப்ரேயர் பண்ணணும், அந்த ப்ரேயர் மட்டும் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா இந்த விதி, கர்மா, போன ஜென்மத்தில் இது நடந்தது, இது என்னோடய கர்ம பலன்கள், என்னோடய தலையெழுத்து, இதெல்லாம் நீங்கள் சொல்லவே மாட்டீங்க. எப்படி சார் நான் பண்ணணும்? இந்த ப்ரேயர் தான் என்ன பண்ணணுன்னாங்க, நான் சொல்கிற ப்ரேயர் தான் என்ன பண்ணணுன்னா உங்களை வந்து ஒரு விழிப்புடன் செயல்பட்டு அந்த விதியை, அந்த கர்மாவை, அந்த தலையெழுத்தை தட்டி தூக்கும். எப்படி அஃபர்மேஷன் பண்ணலாம், ஹெல்த்துக்கு எப்படி பண்ணலான்னு பாருங்கள். இறைவன் அருளால் நான் சந்தோஷப்படுறபடி என்னோடய உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் ரொம்ப சிறப்பாக நலமாக இந்த தானாக நடக்கிற இயக்கம், இந்த பிரபஞ்சம் அல்லது இந்த இறைத்தன்மை சிறப்பாக செயல்படுத்திக்கிட்டே இருக்குது. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றி. புரியுதுங்களா? நம்மளாம் என்ன கேட்குறோம்? ஐயோ இந்த சுகர் நல்லாகணும், இந்த பிபி நல்லாகணும், என் குழந்தைக்கு இந்த நோய் இருக்குது, இது நல்லாகணும். கிடைக்காது. இந்த மாதிரி நீங்கள் கேட்டு பாருங்கள். அந்த நோய்க்கு என்ன செய்யணும், என்ன செயல்படுத்தணும், அதற்குண்டான ஸ்கில் என்ன அப்படிங்கிறத இந்த பிரபஞ்சம், இந்த தானாக நடக்கிற இயக்கம் உங்களுக்கு உணர்த்தும். அதை செஞ்சீங்கன்னா நீங்கள் வெளியில் வந்துடலாம். இப்போ புரியுதுங்களா? அதனால் உங்கள் தேவைகளை கேட்காதீங்க. ஏன்னா இந்த தானாக நடக்கிற இயக்கம் ஏற்கனவே ஒரு செட்டப்பில் இருக்குது, ஆல்ரெடி ஃபார்ம் பண்ணியிருக்கு. நம்ம கேட்குற ப்ரேயர் ஜென்ரலாக ஒரு கிராட்டிடியூடோட, ஒரு நன்றியுணர்வோடு கேட்டால் போதுங்க. அதற்கு என்ன செயல்படுத்தணும், அந்த ரூல்ஸ் எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற ஸ்கில்லை டெவலப் பண்ணுறதுக்கு இன்ட்யூஷன் மூலமாக செயல்படுத்தும். இவ்வளோதாங்க கான்செப்ட். இப்போ பணம் வேணும்.
எப்படி நம்ம கேட்குறோம்? ஐயோ எனக்கு 1 லட்ச ரூபா வேணும், என் கல்யாணத்துக்கு ஒரு 5 லட்ச ரூபா வேணும், இந்த பிஸ்னஸ்க்கு 10 லட்ச ரூபா வேணும், இஎம்ஐ கட்டுறதுக்கு 75,000 ரூபா வேணும். கிடைக்கிறது இல்லை. கொஞ்சம் மாற்றி கேளுங்க. இறைவனர்களால் நான் சந்தோஷப்படுற மாதிரி என்னோடய பிஸ்னஸில், என்னோடய வேலையில் அற்புதமான பணங்கள் வரக்கூடிய சூழ்நிலையை இந்த தானாக நடக்கிற இயக்கம் அல்லது இந்த பிரபஞ்சம், இந்த இறைத்தன்மை சிறப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்குது. நான் ரொம்ப சந்தோஷமாக செயல்படுத்துகிறேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு நீங்கள் அஃபர்மேஷன் பண்ணிங்கன்னா இந்த பிரபஞ்சம், இந்த தானாக நடக்கிற இயக்கம், ஏங்க இத்தனை உயிரினங்களை வாழ்கிறதுக்கு இந்த தானாக நடக்கிற இயக்கம் பூமியை படைச்சிருக்கு, தாவரத்தை படைச்சிருக்கு, சந்திரனை படைச்சிருக்கு, சூரியனை படைச்சிருக்கு, தண்ணியை படைச்சிருக்கு, கோள்களை படைச்சிருக்கு. புரியுதுங்களா? இத்தனை படைச்சது நீங்கள் இந்த மாதிரி அஃபர்மேஷன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்டியூஷன் மூலமாக அந்த தானாக நடக்கிற இயக்கம் அந்த ரூல்ஸ் என்னங்கிறத உங்களுக்கு சொல்லும். அந்த பணம் வரத்துக்கு உங்களோட ஸ்கில் எப்படி டெவலப் பண்ணணும், என்ன நீ செயல்படுத்தணும் அப்படிங்கிறத இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உணர்த்தும். இவ்வளோதாங்க கான்செப்ட். புரியுதுங்களா? இந்த வீடியோவில் ஒரு மிகப்பெரிய சயின்ஸை, மிகப்பெரிய ஸ்பிரிச்சுவாலிட்டியை உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னு நான் ட்ரை பண்ணியிருக்கேங்க. சிறப்பாக புரிஞ்சிருக்கும். புரியாதவங்க ஒன் செகண்ட் இந்த தடவை வீடியோவை கேளுங்க, சூப்பராக உங்களுக்கு புரியும். அதனால் இந்த விதிப்படி ஆயிடுச்சு, கஷ்டம் வந்துட்டால் நிறைய பேர் சொல்கிறது என் தலையெழுத்து, என் விதி, என் கஷ்டகாலம், என் கர்மா, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. உங்களுக்கு ரூல்ஸ் தெரியல, சட்டம் தெரியல, தானாக நடக்கிற இயக்கமோட சட்டத்தை தெரியல. இறைவன் ஒரு சட்டத்தை போட்டிருக்காரு, அந்த சட்டத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணல, அதனால தான் நீ அடி வாங்குறீங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க. ஓகேங்களா? ஸோ நான் சொல்கிற மாதிரி இந்த ப்ரேயரை நீங்கள் சிறப்பாக செயல்படுத்தி நன்றியுணர்வோடு நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா 100% உங்கள் வாழ்க்கையில் உங்கள் தேவைகளான பணம், பொருளாதாரம், நபர் ப்ளஸ் உங்களோட ஹெல்த் சூப்பராக கிடைக்குங்க. அதனால தான் பெரியவங்கள்லாம் சொல்லுவாங்க, நன்றியோடு இருக்கணும், அன்போடு இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த அர்த்தத்தை தான் ஒரு கிளியர் எக்ஸ்பிளனேஷனோட கொடுத்துருக்கேன். சூப்பராக இந்த வீடியோ உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.